தமிழக வெற்றி கழகம் சார்பில் ஒரு 16 மாதங்களுக்கு கழித்து இப்பதான் முதல்ல ஒரு பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. Justice for Ajith Kumar. இது பெரிய அளவுல தமிழகம் மொத்தமும் ஒரு பெரிய அளவுக்கு ஒரு மாற்றம் கொடுக்கும், ஒரு பெரிய அலையை வந்து உருவாக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. எலெக்ஷன் நெருங்க நெருங்க தங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஒரு கட்சிகளும் அவங்களுக்கான வேலைப்பாடுகள்ல பயங்கர அளவுக்கு வந்துட்டு பிஸியா இருக்காங்க. சரி, இதுதான் வந்து இப்ப விஜய் நடத்தின அந்த பெரிய ஆர்ப்பாட்டத்தினுடைய ஒரு சின்ன ஒரு இன்ட்ரோன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து எந்த அளவுக்கு நடந்துச்சு, இது சிறப்பா நடந்ததா, மக்கள் மத்தியில ஒரு ரீச் கொடுத்திருக்கா, இதை பார்த்து மற்ற கட்சியினர் எல்லாரும் என்ன சொல்றாங்க, அண்ட் இதனுடைய விமர்சனத்துக்கு கூடவே நாம் தமிழர் கட்சி நடத்தின ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம், ஆடு மாடுகளை மட்டும் வச்சுட்டு இருக்கேன் நான் ஒரு மீட்டிங் நடத்துறீங்க, இது எந்த அளவுக்கு வந்து சாத்தியம், இதெல்லாம் பார்த்தா மக்களுக்கு எப்படி இதெல்லாம் யோசிக்க முடியுதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பாணியில எல்லாரும் வந்து விமர்சனங்கள் எக்கச்சக்கமா குவிச்சாங்க. ஈவன் மோர் தமிழக வெற்றி கழகம் சார்பிலும் இந்த மாதிரி கமெண்ட்ஸ் நிறைய பார்க்க முடிஞ்சுது. இந்த மாதிரி அடுத்தவங்களை விமர்சனம் பண்றதுக்கு முன்னாடி நம்ம எந்த ஸ்டேட்ல இருக்கோம், நம்ம இன்னும் சிறப்பா பண்ணணும் அப்படிங்கறதுல இது ஏன் தமிழக வெற்றி கழகம் மறந்துச்சு அப்படிங்கிற கூடுதலான ஒரு கேள்வியும் மக்களால எழுப்பப்படுது. டீட்டெயில்டா பேசுவோம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS என்ன Deepika. சோ உள்ள நடக்கிற விஷயங்கள் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்க்கும்போது தமிழக வெற்றி கழகம் முதல் முதலா ஜஸ்டிஸ் ஃபார் அஜித்குமார் அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை மாத காலங்களுக்கு அப்புறம் அவங்க ஸ்டார்ட் பண்றாங்க இல்லையா? சோ அவங்களுடைய கோட்பாடுகளும் கொள்கைகளும் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத தாண்டி இங்க உள்ள வந்திருக்கிற விஷயம் என்ன, நம்ம எதுக்காக பேச வந்திருக்கோம் அப்படிங்கறத இன்னும் கொஞ்சம் அழுத்தமா விஜய் அவர்கள் சொல்லியிருந்தா நல்லா இருந்திருக்குமோ அப்படிங்கிற ஒரு குரல் எல்லார் மனசுலும் இருந்துச்சு. சோ இது வரைக்கும் தமிழகத்துல 24 லாக்அப் டெத் நடந்திருக்கு. இந்த 24 குடும்பங்களுக்கும் நீங்க போன் பண்ணி சாரிமா அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டீங்களா முதலமைச்சர் சார், சிஎம் சார் அப்படின்னு சொல்லி பல கேள்விகளை இவர் கேட்கிறாரு. அண்ட் ஓகே, இப்போ வந்து ஜஸ்டிஸ் ஃபார் அஜித் குமார் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான, இவங்களுடைய குடும்பத்துக்கு நிகழ்ந்த அந்த விஷயம் போல திரும்பவும் யாருக்கும் நிகழ்ந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்துல அவர் பேசுறாரு தான். 24 குடும்பங்களுக்கும் நீங்க வந்து சாரி சொல்லணும், அவங்களுக்கு எப்படி நீங்க இழப்பீடு கொடுத்தீங்களோ அதே மாதிரி இவங்களுக்கும் கொடுக்கணும், அப்படி கொடுக்கலன்னா இவங்களுக்கு என்ன கிடைக்கணுமோ அதை நாங்க வர வைப்போம், நாங்க குரல் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பயங்கரமா ஸ்பீச் கொடுத்திருந்தாரு. பட் இந்த டியூரேஷன்ஸ் எப்படி இருந்திருக்கணும், இது இன்னும் எந்த மாதிரி மேம்படுத்தி இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன பார்வையை பார்ப்போமா? பொதுவா எந்த கட்சிகள் எந்த ஆர்ப்பாட்டங்கள் நடத்தினாலும் ரொம்ப நேரம் நீண்ட நேரம் நடத்துவாங்க, கரெக்டா? சோ இந்த ஒரு ஆர்ப்பாட்டம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 26 நிமிடங்கள்லயே முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. சோ கூட்டமெல்லாம் தாங்க முடியல அப்படின்ற மாதிரி இல்ல, அந்த அளவுக்கு எதிர்பார்த்து ரொம்ப பெரிய அளவுல எதிர்பார்த்த அளவுக்கான ஒரு கிரௌட அங்க கூட விடாம போலீஸார் தடுத்திருக்காங்க. சோ ஓரளவுக்கு ஓகே தான். பட் இன்னும் கொஞ்ச நேரம் நின்று உங்களுக்கான தேவைகள் என்ன அப்படிங்கறத நீங்க இன்னும் நிறைய நிறைய பேசியிருந்திருக்கலாம் ஒரு ரொம்ப நேரம். ஏன்னா இப்போ நம்மளா ஒரு பீப்புள்ஸா யோசிச்சு பாருங்க, பல கட்சிகள் நம்ம கூட டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க, டே டு டே இத்தனை கட்சிகளை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பட் நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பர்சனலா யோசிச்சு பார்த்தா இப்போ வந்து விஜய் அவர்கள் ஒரு அரசியல் தலைவரா உள்ள வர்றதுக்கு முன்னாடி நம்மளுக்கு எல்லாருக்கும் ஒரு செலிபிரிட்டியா பரிச்சயம் இருந்திருக்கு இல்லையா? அவர் என்ன பேசுவாரு, ஏன்னா விதம் இருக்கிற எல்லா அரசியல் தலைவர்களுடைய பேச்சுகளை நம்ம நிறைய கேட்டோம் இல்ல. பட் விஜய் வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்பீச் கொடுத்தா நல்லா இருக்கும், இன்னும் கொஞ்சம் பேசினா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இத சூப்பரா யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்கலாம் அவர் இது ஒரு பிளாட்ஃபார்மா நினைச்சு. பட் அதை மிஸ் பண்ணிட்டாரே. 26 நிமிஷம் மட்டும் என்ன ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்திருக்கீங்க? 3 நிமிஷம் மட்டும்தான் அவர் ஸ்பீச்சே கொடுத்திருக்காரு. அவர் சொன்ன விஷயங்களும் இந்த 24 குடும்பங்களுக்கும் நீங்க வந்து நீதி கொடுக்கணும், அவங்களுக்கான ஜட்ஜ்மெண்ட் என்ன, ஜஸ்டிஸ் என்ன அப்படிங்கறத நாங்க வாங்கி கொடுக்காம ஓயவே மாட்டோம், உங்களுடைய கவர்மெண்ட்ல தான் இந்த மாதிரி மோசங்கள்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அழுத்தமா சொன்னாரு. இது அப்படியே ஒரு யூட்டர்ன் போட்டு கொஞ்சம் முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா ரீசெண்டா செயற்குழு மீட்டிங் ஒன்று நடத்திருந்தாங்க. அதுல வந்து அதே மாதிரி சொல்றாரு, பரந்தூர் விமான நிலையம் கட்டுறதுக்கு நீங்க வந்து மக்களுக்கு வாக்குறுதி கொடுக்கவே கூடாது, மக்களை போங்க நேர்ல பாருங்க, உங்களுக்கு எந்த இஷ்யூஸும் வராது, நாங்க எதுவும் கட்ட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரெயிட்டா போயிட்டு அவங்கள்ட்ட வாக்கு கொடுங்க, கொடுத்துருங்க. இல்ல அப்படின்னா வருவோம், நாங்க எல்லாரும் தலைமை செயலகத்துக்கு நேர்ல வருவோம், மக்கள் எல்லாரையும் கூட்டிட்டு நாங்க வருவேன் அப்படின்னு சொன்னாரு. அது ஒரு மிரட்டல் வாணியில இருந்துச்சு. இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க சாரி, இதுவும் ஒரு மாதிரி, பட் அது நடந்துச்சா, இப்ப அதனுடைய ஜட்ஜ்மெண்ட் என்ன, அது என்ன நடக்குது அப்படிங்கறதே தெரியல. அதுக்குள்ள சடனா வந்து பத்திரப்பதிவு பண்றோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சில நியூஸ் பார்த்தோம். சினிமா பாணியிலேயே எல்லாமே இருக்கக்கூடாது, அதனுடைய நடைமுறை லைவ் அப்படிங்கிற ஒரு விஷயம் எங்களுக்கு தேவையில்லையா அப்படின்னு மக்களை எதிர்பார்க்கும் அளவுக்கு அடுத்தடுத்த டிமாண்ட் இவர் வச்சுக்கிட்டு போயிட்டு இருக்காரு. பட் ஸ்டாலின் அவர்கள் நம்ம முதலமைச்சர் அவரோட சைட்ல இருந்து என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தா பத்திரப்பதிவு நடக்குது அப்படின்னு. அதை அலசி ஆராய்ஞ்சு பார்க்கும்போது அதெல்லாம் கிடையாது, உள்ளூர்வாசிகள் யாரும் விற்கல, இது வந்து வெளியில வாங்கினவங்க வியாபாரத்துக்காக வாங்கின நபர்கள் மட்டும்தான் விற்கிறாங்க, அதுவும் ரொம்ப கம்மியான நபர்கள் மட்டும்தான், ஒரு 12 9 பேர் அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயங்களும் வெளியே வந்தது. சரி, இது அப்படியே நம்ம நூத்தி இதற்கான ஒரு விளக்கமும் அவங்க சைட்ல இருந்து கொடுக்கல அப்படிங்கும் போது அடுத்த ஒரு விஷயம் இவங்க முன் வைக்கிறாங்க. சரி, ஓகே, எல்லா கட்சிகளும் வைக்கிற ஒரு விஷயம் தான், பட் இது எதிர்பார்ப்பு, மக்கள் கிட்ட இருக்கிற ஒரு எதிர்பார்ப்பை அவர் ஏன் நிறைவேற்றல அப்படிங்கிற ஒரு அதிருப்தி எல்லார் மத்தியிலும் இருக்கு. சோ இது அப்படியே நம்ம நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற இந்த ஒரு கட்சி பக்கம் திருப்பணும் அப்படின்னா சீமான் அவர்கள் ஒரு ஒரு போராட்டம் நடத்தணும் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போதும் குறைஞ்சபட்சமா ஒரே ஒரு மணி நேரம் அவர் பேசுறதுக்கு மட்டும் எடுத்துப்பாரு. அவர் பேசினானா அவரோட ஸ்பீச் பாக்குறதுக்கு எவ்வளவு பேர் இருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். போர் அடிக்காம யாருக்கும் வந்து ரொம்ப இது பண்ணாம என்ன நடக்குது அப்படிங்கறத நல்லா நல்ல ஒரு மாதிரியான ஒரு பாணியில சூப்பரா எல்லாருக்கும் கன்வே பண்ணுவாரு. பட் இவருடைய ஸ்பீச் அப்படிங்கிறது ஒரு 1 hour and மீதம் இருக்கிற நபர்களுடைய ஸ்பீச் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் நேரம், குறைஞ்சபட்ச போராட்டம் அப்படிங்கிறது ரொம்ப நேரம் அவங்க எடுத்துப்பாங்க. பட் இவருடைய கட்சி மேல இவ்வளவு அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டும் போது இவர் ஏன் இதை பண்ணல அப்படிங்கிற ஒரு பெரும் அதிருப்தி இருக்கு. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்க. அண்ட் விஜயும் இது மாதிரி பேசியிருக்க கூடாது, இன்னும் கொஞ்சம் கூடுதலா அவர் எல்லா விஷயத்தையுமே அங்க அட்ரஸ் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும். சரி, ஓகே, இதை நம்ம அப்படியே ஸ்கிப் பண்ணுவோம். அடுத்த கட்டமா பாத்தீங்க அப்படின்னா இதை வந்து கொள்கை பரப்பு செயலாளர் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்கிறாரு இல்லையா, ராஜ்மோகன் அவர்கள் கிட்ட கேட்கப்படுது. சரி சார், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? மக்கள் வந்து இன்னைக்கு ட்ரோல் மெட்டீரியல் அதை டோட்டலாவே கன்வெர்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ ஆதவ் அர்ஜுன் வந்து பேசினாரு, அவர் ஏதோ வந்து கொஞ்சம் வளருபடியா பேசுறது, இதெல்லாம் வந்து மக்கள் வேற மாதிரி கன்வே பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இது வந்து டோட்டலா திமுக தான் அதை வேணும்னே போர்ட்ரே பண்றாங்க, அதிமுக தான் பண்றாங்க அப்படின்னு இல்லாம மக்களுடைய மனசு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவங்க இன்னும் இவர் பேசியிருந்திருக்கலாம், இந்த போராட்டம் இன்னும் எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிறது இன்னும் அழுத்தமா அவர் சொல்லியிருந்திருக்கலாம். ஏன்னா இப்போ பாத்தீங்கன்னா அதிமுக தரப்புல ஒரு பெரிய அளவில் நடத்தினாங்க, அது ஒரு நல்ல ரீச். சரி, அதே மாதிரி இதுவும் அந்த மாதிரி அதை விட இது இன்னும் கொஞ்சம் பிக்கஸ்ட் ஸ்பேஸ்க்கு போயிருக்கணும். ஒரு நல்ல ஸ்பேஸ் கொடுத்து ஒரு நல்ல பிளேஸ் கொடுத்து இவ்வளவு பெரிய ஒரு போராட்டம் அப்படிங்கும் போது எல்லாரையும் வந்து திரட்டுறீங்களோ இல்லையோ, உங்களுடைய அட்டண்டன்ஸ் எங்க எவ்வளோ இருக்கு, உங்களுடைய அட்டென்ஷன் எவ்வளோ இருக்கு அப்படிங்கிறத காமிச்சிருக்கணும்ல அப்படிங்கிறது ஒரு கேள்வி இல்ல. ஸோ இது ராஜ்மோகனை பார்த்து கேட்கும் போது ராஜ்மோகன் என்ன சொல்றாரு அப்படின்னா, 18 கண்டிஷனுக்கு நாங்கள் சைன் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி நடக்காது, இந்த மாதிரி கூட்டம் வந்து அப்படி கூடாது இப்படி கூடாதுன்னு மொத்தம் 18 கண்டிஷனுக்கு சைன் பண்ணி தான் சார் நாங்கள் இந்த போராட்டத்தை நடத்துறோம். குறைஞ்சபட்சம் 1 மணி நேரம் மட்டும்தான் எங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 1 மணி நேரத்துல நாங்கள் எந்த அளவுக்கு எங்களுடைய ஆர்ப்பாட்டத்தை முடிக்க முடியுமோ அதை நாங்கள் முடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணோம் அப்படின்னு சொல்றாரு. இந்த 1 மணி நேரத்துல எங்களால என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை ராஜ்மோகன் சொல்றாரு. பட் அந்த கேள்விக்கான ஒரு பதில் கரெக்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா, 1 மணி நேரத்துல 26 நிமிஷம் மட்டும்தான் உங்களுடைய மீட்டிங்ஸை கண்டக்ட் பண்ணிட்டு இருந்திருக்கீங்க. மீதம் நேரம் என்ன பண்ணீங்க? ஆதவ் அர்ஜுன் பேசுறது ட்ரோல் மெட்டீரியலா மாறி இருக்கு. விஜய் அவர்கள் பேசுறது ஒரு பெரிய அளவுல வந்து இன்னும் அவர் பேசியிருக்கணும் அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ இந்த மாதிரி எல்லாமே கான்ட்ரவர்ஷியலாக மட்டுமே க்ளோஸ் பண்ணிருக்கீங்களே தவிர இவங்க நடத்தின ஒரு ஆர்ப்பாட்டம் இன்னும் ஏன் அழுத்தம் திருத்தமா இல்லை அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி எல்லாரும் மத்தியிலும் இருக்கு. சோ நான் நாம் தமிழர் கட்சியை பத்தி பேசிட்டு இருந்தேன் இல்லையா? சோ நாம் தமிழர் கட்சி அவங்க ஆடு மாடுகளை வச்சு பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் பண்றாங்க, போராட்டம் பண்றாங்க, அவங்க வந்துட்டு அரசியல் பண்றாங்க அப்படின்னா அவங்களோட இது இவங்களோட இது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப மக்கள் மத்தியில ஒரு கம்பேரிசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சோ இத்தனை நாள் கலாச்சிட்டு இருந்த இந்த ஒரு கட்சி அப்படியே பாத்தீங்க அப்படின்னா இவங்களால ரிட்டைன் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். சோ இப்ப நாம் தமிழர் கட்சி அவங்க சொன்ன விஷயம் என்ன, தெளிவா அவங்க சொன்னது என்ன, நீங்க வந்துட்டு சூப்பரான ஒரு பன்னீர் வேணும், நல்ல பால் வேணும், நல்ல தரமான உங்களுக்கு சாப்பாடு வேணும், இது வேணும் அது வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா மாடு மேய்க்கிறத பத்தி நீங்க எதுக்காக விமர்சனம் கொடுக்குறீங்க? அவங்களும் மனிதர்கள் தான், அவங்களுக்கான ஒரு மரியாதை கொடுக்க வேண்டியதும் நம்மளுடைய கடமை தான். அவங்க இல்லைன்னா நம்மளுக்கு இதெல்லாம் எப்படி வரும் அப்படிங்கறத சொல்றாரு. சோ மேய்ச்சல் இடங்களும் அந்த மேய்ப்பவர்களுக்கும் தேவையான மரியாதை நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்றது தப்பு எதுவும் கிடையாது. சோ அந்த விஷயத்துக்காக தான் அவங்க அந்த ஆடு மாடுகள் எல்லாம் வச்சு ஒரு அரசியல் பண்ணியிருந்தாரு. சோ இப்படி போயிட்டு இருக்கிற ஒரு விஷயத்த வேற மாதிரி போர்ட்ரே பண்ணி எங்களுடைய மக்கள் படிக்க கூடாதா, எங்களுடைய சில்ட்ரன்ஸ் படிக்க கூடாதா, எங்களுடைய மாணவ செல்வங்கள் படிக்க கூடாதா அப்படிங்கிற மாதிரி இது டோட்டலா மற்ற கட்சிகள் திருப்பப்பட்டது. பட் இருந்தாலும் இப்ப கம்பாரிசன்ல நான் முன்னாடி சொன்ன மாதிரி தாவேகாவா இல்ல நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சொல்லி வரும்போது அவங்கள விட நீங்க பெட்டரா தான் சார் பண்ணிருக்கீங்கன்ட்டு ஒரு பாயிண்ட்டை எக்ஸ்ட்ராவே தூக்கி தட்டிட்டு போயிருக்காங்க. அண்ட் நாம் தமிழர் கட்சி இப்போ ஃபர்ஸ்ட் லீடிங்ல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். சரி, அதே மாதிரி அதிமுக பக்கம் போவோமா? அதிமுக இப்படி ஒரு கூட்டம் கூட்டுவாங்களா அப்படின்னு சொல்லி கனவுல கூட யாரும் நினைக்கலப்பான்னு செம்மையான ஒரு பாசிட்டிவான ஒரு ரிப்ளைஸ் தான் வந்துட்டு இருக்கு. இதுல 200 ரூபா கொடுத்து வராங்க, உறுப்பினர்களே இவங்க கிடையாது, என்ன வேணா வச்சுக்கலாம், ஆனா கூட்டம் வருதா, வேற மாதிரி வருதா, அப்பா வருது சார் அப்படின்னு சொல்ற மாதிரி தாங்க கூட்டம் வருது. இந்த கூட்டங்களை பார்த்துட்டு உங்களுக்கு தூக்கமே வரவே வராது அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுல இருக்கிற முதலமைச்சரான ஸ்டாலின் அவர்களுக்கு நேராவே ஒரு வார்த்தையை விட்டுட்டு இருக்கிறாரு எடப்பாடியார். சோ இவங்களெல்லாம் பார்க்கும் போதே சூப்பர்ப்பா அப்படின்னு சொல்லி நம்மளே பார்க்கும்போது இவ்வளவு கூட்டம்லாம் எக்ஸ்பெக்டே பண்ணல, அந்த மாதிரி தான் இருக்கு. ஊர் ஊரா நான் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கேம்பெயின்ஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. எங்க பார்த்தாலும் வேற மாதிரி கூட்டம், வேற மாதிரி ஊர் ஊரா போயிட்டு கிரௌட்ஸ், செம்மையா அவருடைய கேம்பெயின் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதுல எக்கச்சட்டமா ரொம்ப தூக்கத்தை தொலைச்சி என்னடா பண்றதுன்னு சொல்லிட்டு யோசிக்கும் அளவுக்கு ஒரு ரொம்ப கடினமான சுச்சுவேஷன் யாருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா திமுகவுக்கு தான். காரணம், நாம் தமிழர் கட்சி ஒரு கூட்டம் கூட்டுறாங்கன்னா எக்கச்சக்கமான கூட்டம் குவியுது. சேம் லைக் தவெக ஒரு கூட்டம் கூட்டுறாங்கன்னா எக்கச்சக்க பேர் வராங்க. அதிமுகவுக்கு சொல்லவே வேணாம். இப்போ கேம்பெயின் நடக்கிற ஒரு ஒரு இடங்கள்லயும் மக்கள் வெள்ளமா திரண்டுட்டு இருக்காங்க. அகைன் இப்ப திமுகவுக்கு அந்த ஒரு கட்டாயம் எக்கச்சக்கமா வந்திருக்கு. ஸோ ஒரு விஷயம் நடத்துறோம்ங்கும் போது அங்க இருந்து யாரும் எழுந்து எழுந்து போயிடக்கூடாது, மக்கள் வராங்க போறாங்கன்னும் போது அங்க டப்புன்னு கலைஞ்சிடக்கூடாது. இதெல்லாம் ஒரு பெரிய இஷ்யூஸா கன்ஃபார்மா மாறும். ஸோ அது எல்லாத்தையுமே டேக்கிள் பண்ணணும் அப்படின்னா அவங்க அந்த அளவுக்கு மக்களை திரட்டணும், எடுத்துட்டு வந்து அங்க உட்கார வைக்கணும். ஒரு பெரிய அளவுக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்கும், ஒரு போராட்டம் நடக்கும், இல்ல கேம்பெயின் நடக்கும், என்ன நடந்தாலும் அங்க இவங்களை விட எக்ஸ்ட்ராவா அவங்க மக்களை காமிக்கணும். அது அவங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான ஒரு சிக்கலையும் ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இந்த மாதிரி பல தரப்புல ஒரு ஒரு கட்சிகள் ஒரு ஒரு பிரச்சனையோட இருக்காங்க. ஒரு ஒரு கட்சிகள் ஒரு பாசிட்டிவான விஷயத்தையும் நோக்கி போறாங்க. ஸோ 2026 தேர்தல் எல்லாருக்கும் ரொம்ப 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 முக்கியமான ஒரு தருணத்துல இருக்காங்க. ஸோ யார் அந்த ஹாட் சீட்டை பிடிப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? நாம் தமிழர் கட்சிங்கிறது கொஞ்சம் லீடிங்க்கு ஒரு பாசிட்டிவான ரிவ்யூஸ்க்கு மூவ் ஆயிருக்கு. தவெக கொஞ்சம் டவுன் ஆயிருக்கு. ஏன்னா அதிமுக கிரௌடு படி பார்த்தா வேற மாதிரிப்பா அப்படின்னு சொல்லி பயங்கர ரிவ்யூஸை வாங்கிட்டு இருக்கு. அண்ட் திமுக இவங்க எல்லாரையும் பார்த்து மிரண்டுட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கிற தகவல். இருக்கிற விஷயத்த நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நிகழ்கால நிகழ்வுகள் ஒன்று உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.